Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக தினம் தினம் புது புது ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் தாமே ஒவ்வொரு வார்த்தையில நம்ம கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களுக்கு சங்கீதத்தின் புஸ்தகம் 90ஆம் அதிகாரத்தில் 15ஆம் வசனம், சங்கீதம் 90:15இல், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று தேவனுடைய மனுஷனாகிய மோசே தன்னுடைய ஜெபத்திலே சொல்லுகிறார் என்பது குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. மோசே பண்ண ஜெபம், ஒரு வார்த்தை அவன் சொல்றான். எனக்கு நிறைய வார்த்தைகள் சொல்லியிருக்காரு. இருந்தால் நமக்கு இந்த கால வேளையில ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கிறான். எங்களை சிறுமைப்படுத்தின நாட்கள் அநேகம், நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களும் அநேகம், அதற்கு சரியா எங்களை திரும்ப மகிழ்ச்சியாக்கும் ஆண்டவரே என்று சொல்லி ஒரு விண்ணப்பத்தை பண்ணுகிறதை நாம் வாசிக்கிறோம். இந்த அருமையான கால வேளையிலே, அருமையானவர்களே, தேவனுடைய வார்த்தை ஆம் என்றும் ஆமேனும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களிலே மோசேயின் ஜெபம் ஏன் அப்படி ஜெபம் பண்ணார்? சொல்லு, தேவனுடைய மகத்துவத்தை அவர் பார்க்கிறார். நீங்க கால சங்கீதம் ஃபுல்லா படிச்சு பார்க்கும்போது, அநாதி தேவன், நீர் அநாதியாய் தேவனாய் இருக்கிறீர். உமக்கு ஒரு நாள் 1000 வருஷம் போல, 1000 வருஷம் ஒரு நாள் போல இருக்குது. நாங்கெல்லாம் பயங்கரமா புல்ல போல இருக்கிறோம். ஒண்ணு உமக்கு மேல ஒன்றுமே கிடையாது. அப்படி மோசமான சூழ்நிலை இருக்கு. ஆனாலும் நாங்கள் தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நாங்கள் பண்ண தப்புனால உம்முடைய கோபம் எங்கள் மேல் அதிகமா இருக்கிறது. அந்த கோபத்தினால் நாங்க என்ன செய்றோம்? அப்படியே கலங்கி போகிறோம், அழிந்து போகிறோம். அதனால எங்க வாழ்க்கையில துன்பத்தின் மேல துன்பம் ஏன் வருதுன்னா, இது உம்முடைய கோபத்தினாலே, நாங்கள் அக்கிரமம் மிகுதியாய் செய்வதனாலே உமக்கு கோபம் வருகிறது. அதனால ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு காரியம் செய்யும். நாங்கள் சிறுமைப்பட்ட நாட்கள், துன்பத்தை கண்ட வருஷங்கள், சிறுமைப்பட்ட நாட்கள், எத்தனையோ பேருக்கு முன்னால் அடி வாங்கி சிறுமை சிறுமை என்று சிறுமைப்பட்ட நாட்கள் இருக்குது. துன்பத்தை கண்ட வருஷங்கள் அதிகமா இருக்குது. ஆண்டவரே, எங்களை அப்படியே விட்டுறாதீங்க. எங்களை மறுபடியும் என்ன செய்யுங்க, அதற்கு சரியான எங்களை மகிழ்ச்சியுள்ள வருஷங்களை தாங்க, மகிழ்ச்சியுள்ள நாட்களை தாங்கன்னு கேட்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையில ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை அது போல இருக்கலாம். இஸ்ரவேல் ஜனங்கள் எப்பொழுதுமே அப்படித்தான். கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்தா கொஞ்ச நாள் தான் இருப்பாங்க, மறுபடியும் போயிடுவாங்க பழைய குருடி கதவு. மறுபடியும் வருவாங்க, மறுபடியும் கர்த்தருக்குள்ள வந்து ஐயா நீர் தான் எங்கள் தெய்வம் என்று காலில் விழுவாங்க. கொஞ்ச நாள் நல்லா இருப்பாங்க, மறுபடியும் போயிடுவாங்க. ஸோ இப்படித்தான் ஒரு வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது.
அதனாலதான் பாருங்க, நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்கள் அநேகம். எங்க ஆயுசு நாட்கள் 70, பாருங்க, பெலத்தின் மிகுதி 80, எல்லாம் சஞ்சலம், வருத்தம் பயங்கரமா இருக்கு. ஆனாலும் ஆண்டவரே, நீர் எங்களை சரியாய் செய்கிற தேவன். நாங்கள் துன்பத்தை கண்டதெல்லாம் போதும் ஆண்டவர், நாங்கள் கலங்கி போனதெல்லாம் போதும் ஐயா, நாங்கள் கலங்கி சிறுமைப்பட்ட நாட்கள் போதும், அதுக்கு சரியா எங்களை திரும்ப எங்களை மகிழ்ச்சியாக்கும்னு சொன்ன வார்த்தையை தான் இன்றைக்கு காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு சொல்லி கொண்டிருக்கிறார். நீங்கள் திரும்ப மகிழ்ச்சியாக்கப்படுவீர்கள். நீங்க துன்பத்தை கண்டது எப்பவுமே கர்த்தர் உங்களோடு துன்பத்தை கொடுத்துட்டே இருக்க மாட்டார். அவர் எப்பொழுதும் கோபம் கொண்டிரார், எப்பொழுதும் கடிந்து கொண்டிருக்க மாட்டார். எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்கு. தவறு செய்யும் போது தண்டனை உண்மைதான். ஆனா தண்டனை பெற்ற பிறகு அவருடைய கிருபை மறுபடியும் வரும். அதான் சொல்ற, காலையில பாருங்க, உங்க கோபத்தால் எங்களை எல்லாம் போயிடுச்சு, ஆனாலும் நாங்க காலையில வந்து நிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு நாங்கெல்லாம் காலையில உங்களுடைய சமூகத்தை தேடுகிறோம், இந்த கிருபையினால் எங்களை திருப்தியாக்கும், காலையிலே நீர் கொடுக்கிற அந்த கிருபையினால் எங்களை திருப்தியாக்கும் என்று சொல்லி இந்த மோசே ஜெபம் பண்ணுகிறார். இன்றைக்கு அருமையான பிள்ளைகளே, காலையிலே நீங்கள் ஆண்டவரை தேடினால் அவர் நம்மில் இருக்கிற கோபத்தை எல்லாம் மாற்றிட்டு, எவ்வளவு நாட்கள் துன்பப்பட்டோமோ, எவ்வளவு நாட்கள் கஷ்டப்பட்டோமோ, எல்லாவற்றுக்கும் ஈடாக உங்களுக்கு சரியான ஆசீர்வாதத்தை மறுபடியும் கொடுப்பார். அதுக்கு தாங்க சொல்லப்படும், சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று சொன்ன ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். இன்றைக்கும் இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்க வாழ்க்கையில துன்பம் மேல துன்பம் பெற்று விட்டீர்களா? நோய்க்கு மேல நோய், குணமாக்க முடியாத கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? யாராலும் ஒன்றும் பண்ண முடியலையே, ஓ எனக்கு ஒரு விமோசனம் வராதா? எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா? என் குடும்பத்தில் ஒரு மாறுதல் வராதா? என் வாழ்க்கையில ஒரு நல்ல காலம் பிறக்காதா? இந்த தரித்திரம் என்னை விட்டு ஒழியாதா? இந்த வறுமை என்னை விட்டு மாறாதா என்று சொல்லி துன்பத்தின் மேல துன்பத்தில் இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த கால வேளையிலே அதற்கு சரியான உங்களுக்கு மகிழ்ச்சி உள்ள வருஷங்களை நான் தருவேன். எல்லாம் அழிஞ்சு போச்சு, பயப்படாதீங்க, மறுபடியும் உங்களுக்கு புதிதான ஆசீர்வாதத்தை நான் கொடுப்பேன். சோதரம். இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படித்தான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். ஒருவேளை தவறு பண்ணும்போது தூரமா இருக்கும்போது எல்லாம் போயிடும், ஆனா மறுபடியும் திரும்ப கொடுக்கிற ஆண்டவர், இரட்டத்தனையாய் கொடுக்கிறவர், 10 மடங்கு அதிகமாய் கொடுக்கிறவர், திரும்ப உனக்கு நான் ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் என்று சொல்லி ஆசீர்வதித்த ஆண்டவர் தான் இந்த காலைவேளையில உங்க பார்த்து சொல்றாரு, நீங்க கலங்கி போய் கொண்டிருக்கிறீர்களா? துன்பத்திலே உழன்று கொண்டிருக்கிறீர்களா? வேதனையிலே என் வாழ்க்கை முடிந்து போய் நினைக்கிறீங்களா? திரும்ப அவர் உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றி கொடுக்க வந்திருக்கிறார். இந்த காலை வேளையிலே நீங்க பண்ண வேண்டியது தெரியுமா? காலையிலே அவர் முகத்தை தேடு. காலையிலே தேடுறவன் கண்டடைவான் என்று சொல்லப்படுது. அதிகாலையில எத்தனை பேர் ஜெபம் பண்றாங்க காலையில ஜெபத்தை? இன்னைக்கு அநேக ஜனங்கள் காலையில ஜெபம் பண்றது இல்லை. இப்ப நம்ம காலையில போடுற ஜெப வசனத்தை கூட நைட்டு தான் பார்ப்பாங்க அநேக பேர். சோத்திரம்.
காலையிலே தேவன் எனக்காக என்ன வைத்திருக்கிறார் பாருங்க. பறவைகளை பாருங்களேன், காலையிலே பறந்து போகும். சொல்றேன், எந்த வேலையும் செய்யாது, ஆனாலும் அது பறந்து கர்த்தர் அந்த பறவைகளை, அந்த பறவைகளுக்கு ஆகாரத்தை கொடுத்து திருப்தி ஆக்குகிறார். அவைகள் சந்தோஷமாய் நல்ல பாடலை பாடி சந்தோஷப்படுகிறது. அதே போலதான் கர்த்தர் உங்களையும் அப்படிப்பட்ட காரியங்களை செய்ய இந்த காலை வேளையிலே ஒப்பு கொடுங்க. காலையிலே கர்த்தரை தேடுங்கள். அப்பொழுது அந்த காரியத்துக்கு பதிலாக ரெட்டிப்பான காரியத்தை கர்த்தர் கொடுப்பார். நீங்க துன்பத்தை கண்ட வருஷங்கள், சிறுமைப்படுத்தப்பட்ட வருஷம் சரியாய் உங்களை கர்த்தர் மகிழ்ச்சியாக்க போகிறார். மகிழ்ச்சி, சந்தோஷம் வேணும். என்னதான் இருந்தா சந்தோஷம் இல்லை உள்ளிட்டவங்க மகிழ்ச்சியாக்கி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த காலையில் ஒப்பு கொடுப்பீங்களா? உங்களுக்கு மகிழ்ச்சி வேணுமா? இந்த ஆண்டவரை நோக்கி பாருங்க, எல்லாவற்றையும் ஒப்பு கொடுங்க, காலையிலே தேடுங்கள். தேவ கிருபை உங்களை நிரப்பி இந்த காலையில ஆசீர்வதித்து உங்களை மகிழ்ச்சியாக்குவாராக. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், இந்த காலை வேளையிலே, இந்த புதிய நாளிலே ஐயா, அந்த பிள்ளைகள் துன்பத்தை கண்டது போதும், பிரச்சனைகள் கண்டதுக்கு பதிலாக அதுக்கு ஈடான ஒரு மகிழ்ச்சியின் நாட்களை கொடு, மகிழ்ச்சியின் ஆண்டை கொடுங்க, மகிழ்ச்சியின் நேரத்தை கொடுக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. இந்த வசனங்கள் ஆம் என்றும் ஆமென் என்று இருக்கிறது அல்லவா? இந்த நாட்களிலே தொடர்ந்து இந்த பிள்ளைகள் வசனத்தை கேட்கிற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இந்த புதிய லோகோஸ் வார்த்தை ஒவ்வொரு நாளும் எல்லா உள்ளங்களை கடந்து செல்வதாக, அநேகரை ஆசீர்வதிப்பதாக, இதை கேட்கும்போது வல்லமை புறப்படுவதாக, அதிசயம் நடப்பதாக, விடுதலை உண்டாவதாக, மகிழ்ச்சி உண்டாகும்படி செபிக்கிறோம். கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மோசே ஜெபம் இன்னைக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம், அதே ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. சிறுமைப்பட்ட நாட்கள், துன்பத்தை கண்ட வருஷம், அதுக்கு ஈடாய் கர்த்தர் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பார். கர்த்தரை நோக்கி பாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்க வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.